வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம். ரொம்ப சூப்பரான வேலை, அப்படிப்பட்ட வேலை, இந்த வேலை அதெல்லாம் சொல்லலை. ஆனால் வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுத்தியும் செல்லுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும், கவலை வேண்டாம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலம். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக சில சிரமங்களுக்கு பிறகு, சில அலைக்கழிப்புகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற நல்ல காலம் இது. கல்யாண பேச்சு எடுத்திருப்பாங்க, இடையில ஏதாவது பிரச்சனையாகி நின்று போயிருக்கும் ஒரு மூணு மாதம். திரும்ப இப்போ அந்த பேச்சை எடுத்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லபடியாக கல்யாணம் முடிகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டு அல்லது ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். ஒரு நல்ல நகர்வும் ஏற்றமும் உண்டு என்பதில் மாற்றமில்லை. அதை நீங்கள் உணர்ந்து பழக வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான்கு பேர்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து உயரும் சமூகத்திலையும் உங்கள் உறவுகளுக்கு மத்தியிலையும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலம் இது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு அற்புதமான மாதம். சில விஷயங்களை ஏற்றத்தை தருகின்ற மாதம், சில விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு இப்போ நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஆனால் அது எல்லாமே கோச்சாரம் தான், பத்து சதமானம். அதனால உங்கள் சுய ஜாதகத்தையும் கையில் எடுத்து வச்சுட்டு பாருங்க. தசாபுக்தியும் மேட்ச் ஆனால் தான் அந்த பலன் முழுமையாக நமக்கு பொழிக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முதல் அமைப்பாக கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். சாமியார் ஆயிருவீங்கன்னு சொல்லலை, ஒரு ஒரு பக்தியில நாட்டம், ஆன்மீக ரீதியாக சில நாட்ட அமைப்புகள் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஏற்றம் தருகின்ற ஒரு மாதம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துக்கு டக்கு டக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க கொஞ்சம் சாஃப்டாக இருப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த முடியல. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ சனி, குரு அல்லது கேதுவின் தொடர்பு இருந்தால் இந்த மாதம் அந்த ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிச்சிடும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிட பயணங்களுக்கு இம்மாதம் சிறப்பு.
டிராவல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பு. பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க அடிக்கடி, சரிங்களா? அது சில சுற்றுலாவுக்கு போகிறதா இருக்கலாம், வேலை நிமித்தமாக வெளியூர் போயிட்டு வர்றதா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு காரணங்களுக்காக தொலைதூர பயணங்கள், வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான காலம் இந்த மாதம். உங்க ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் நடக்கின்றது அப்படின்னு வச்சுக்கிடுங்க, உறுதியா இந்த மாற்றங்கள் கிடைக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம். ரொம்ப சூப்பரான வேலை, அப்படிப்பட்ட வேலை, இந்த வேலை அதெல்லாம் சொல்லலை, ஆனால் வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. உங்க ஜாதக ரீதியாகவும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும், கவலை வேண்டாம், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு காலம். தாராளமாக முயற்சிக்கலாம். அதுவும் குறிப்பாக அந்த கடைசி ரெண்டு வாரம் உத்தியோக அமைப்புகளுக்கு நல்ல சிறப்பு. அதாவது உத்தியோகத்தில் ஆயிரத்தெட்டு ப்ரெஷர் இருக்கலாம், பணிச்சுமை இருக்கலாம், கூட வேலை பார்க்குறவங்களுடைய தொந்தரவுகள் இருக்கலாம், இருக்கும் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆனாலும் ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் உண்டுங்கிறதுல நீங்கள் கவனம் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாங்க, உங்கள் ஜாதகப்படி ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது, ப்ரமோஷனுக்கான ஒரு ஸ்கேலும் உங்களுக்கு வந்துருச்சு கிட்டத்தட்டனா இந்த மாதம் அது கன்ஃபார்ம் ஆயிடும். அந்த மாதிரி பொறுப்புகள் உயர்தல் அல்லது சம்பளம் உயர்தல்னு ஒரு நல்ல நகர்வு உத்தியோகம் சார்ந்து உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அன்பு நண்பர்களே, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகிறது. தொழிலில் ஒரு நல்ல பெயர் பெறுவீர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஓரளவுக்கு நல்லா வண்டி ஓடிடும். ஆனால் பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ளே போட்டுறக்கூடாது. ஏன்? பெருத்த பண வரவுக்கான அமைப்பு இல்லை. அப்போ நம்ம ஒரு வழக்கமாக என்ன ஓடிக்கிட்டு இருக்கோ அதுக்கான முதலீடுகளை மட்டும் போட்டு பொருளாதார ரீதியாக நகர்ந்து கொள்வது நல்லதுங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாகவும் நல்ல சிறப்பையும் மேன்மையையும் பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்க ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல நகர்வும் வருமான ரீதியான ஒரு நல்ல ஓட்டமும் நன்றாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பதினொன்றாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போதுன்னா ஓரளவுக்கு வருமான ரீதியாக கையில் ஃப்ளோ நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக சில சிரமங்களுக்கு பிறகு, சில அலைக்கழிப்புகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற நல்ல காலம் இது.
கல்யாண பேச்சு எடுத்திருப்பாங்க, இடையில ஏதாவது பிரச்சனையாகி நின்று போயிருக்கும் ஒரு மூணு மாதம். திரும்ப இப்போ அந்த பேச்சை எடுத்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லபடியாக கல்யாணம் முடிகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ரெண்டு அல்லது ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்னு சொன்னதுல ரெண்டாவது முக்கியமான விஷயம் புத்திரப்பேர். ஐந்தை குருவா இருக்கிறார் இந்த மாதம். நல்ல வலுவான அமைப்பு. தாராளமாக புத்திரபாக்கியம் சார்ந்து முயற்சிக்கலாம். ரெண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல நகர்வும் ஏற்றமும் உண்டு என்பதில் மாற்றமில்லை. அதை நீங்கள் உணர்ந்து பழக வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நான்கு பேர்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து உயரும் சமூகத்திலையும் உங்கள் உறவுகளுக்கு மத்தியிலையும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலம் இது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் நடக்கலாம் உங்கள் குடும்ப உறவுகளில், அதில் நீங்கள் கலந்துக்கலாம், உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கலாம். இல்லை உங்கள் சுற்றி இருப்பவர்களுக்கு உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். நல்லபடியாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும்? ஹெல்த் ரிலேட்டடாக அப்பப்போ கொஞ்சம் டல் அடிக்கும். உடல் நிலையில பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உடல் நிலையில் கூடுதலான கவனம் தேவை என்பதை மனதில் வச்சுக்கணுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் விரயங்கள் சற்று அதிகரிக்கும், அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தணும். எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த விரயங்கள் அதிகமாக நடைபெறும். அப்போ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கவனித்து நகர்த்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு தடை, தடைக்கு பிறகுதான் நல்ல நகரும். அதாவது ஒரு மந்த கதியிலேயே அந்த செயல் நகரும். குயிக்காக போனோம் வேலையை முடித்தோம் அப்படின்னு ஆகாது. உங்கள் ஜாதகப்படியும் பன்னெண்டாம் அதிபதி சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் இந்த மாதிரி வீண் இழுக்கடிப்புகள், அலைச்சல்கள், கால விரயம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். தடுக்கிறதுங்கிறது முடியாது.
அப்போ அதை நம்ம மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். நிதானமாக நகர்றது, சரியான விஷயம் இருந்தால் மட்டும் அதில் இறங்குறது நல்லது எந்த ஒரு விஷயத்துலையும். சரிங்களா? ஆக இதெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். இது ரெண்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி ஓவராலாக இந்த மாதம் பரவாயில்ல, நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.